அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி காட்சியின் வாயிலாக ilakkiyangal kaattum vaazhviyal குறித்து காண இருக்கிறோம். மாணவர்களே, உங்கள் முன் முனைவர் ச. ஆனந்தி, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, நிர்மலா மகளிர் கல்லூரி, கோயம்புத்தூர். இந்த காணொளியில் வாழ்வியலின் பொருள் விளக்கம், தொல்காப்பியம் காட்டும் வாழ்வியல், சங்க இலக்கியங்களில் வாழ்வியல், நீதி இலக்கியங்களில் வாழ்வியல், காப்பியங்களில் வாழ்வியல், பக்தி இலக்கியங்களில் வாழ்வியல், இக்கால இலக்கியங்களில் வாழ்வியல் மற்றும் இலக்கியங்களில் வாழ்வியல் குறித்து காண இருக்கிறோம். வாழ்வியல் வாழ்வியல்னா என்ன அப்படின்னா, நம்ம அன்றாட வாழ்க்கையில் செய்யக்கூடிய செயல்பாடுகள், பழக்க வழக்கங்கள், உறவாடல்கள், ஆஹ் பொருள் தேவைகள், பொழுதுபோக்குகள், குடும்ப வேலைகள், குடும்ப சுழற்சிகள், இது எல்லாத்தையும் தான் நம்ம வாழ்வியல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ இலக்கியங்கள் வந்து வாழ்வியலை பற்றி என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தொல்காப்பியம் காட்டும் வாழ்வியல். தொல்காப்பியம் அப்படின்னு அது வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையை வந்து ரெண்டா பிரிச்சு கொடுத்துருக்கு. அகவாழ்வு, இன்னொன்னு புறவாழ்வு. அகவாழ்வு அப்படின்னு சொன்னா ஒத்த அன்புடைய கணவனும் மனைவியும் இணைந்து வாழும் குடும்ப வாழ்க்கையை அகம் என்றும், இந்த விதம் இணைந்த குடும்பங்கள் சேர்ந்து வாழ்வதற்குரிய அரசியல் வாழ்க்கையை புற வாழ்வு என்றும் தொல்காப்பியம் சுட்டிக்காட்டியிருக்கிறது. ஒழுக்கத்தை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு சொல்லி ஐந்து ஒழுக்கங்களோடு கைக்கிளை, பெருந்திணை அப்படின்னு சொல்லி ஏழு வகையான ஒழுக்க மரபினை கொண்டிருந்தார்கள் என்பதை கைக்கிளை முதலாம் பெருந்திணை இருவாய் முற்பட கலந்து ஏழு திணை என்பாய் என்று தொல்காப்பியத்தில் அகத்திணையில் முதலாவது நூற்பா எடுத்துரைக்கிறது. அதாவது ஒத்த அன்புடைய ஒருவனும் ஒருத்தியும் காதலர் இருவர் கருத்து ஒருமித்து இல்லத்திலிருந்து நல்லறம் செய்வதற்கு இன்றியமையாத அன்பின் வழிபட்ட உள்ளத்து உணர்ச்சியை அன்பின் ஐந்திணை அப்படின்னு சொல்லி தொல்காப்பியர் இருக்கிறார். அதாவது ஐந்து வகை நிலங்கள், அதுல கைக்கிளையும் பெருந்திணையும் சேர்த்திருக்காங்க. கைக்கிளை அப்படின்னு சொன்னா ஒருதலை காதல், பெருந்திணை அப்படின்னு சொன்னா பொருந்தாத காதல் என்று இலக்கண வரையறுத்திருக்கிறார்கள். அதாவது நம்மளுடைய அந்த ஏழு திணையிலையும் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து இயற்கையோடு இணைந்து ஒண்ணு சந்தோஷமா வாழ்ந்திருக்காங்க. நிலம் பற்றி சொல்லையில வந்து பாத்தீங்கன்னா முல்லை நிலத்திற்குரிய கடவுளாக திருமாலையும், குறிஞ்சி நிலத்திற்குரிய ஆஹ் கடவுளாக முருகனையும் முருகனையும், மருத நிலத்திற்கு இந்திரனையும், வருணனை நெய்தல் நிலத்திற்கும் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பொருளாக பிரிச்சிருக்காங்க. இந்த ஐவகை நிலங்களுக்குரிய அஹ் முதல் பொருள், உரிப்பொருள், கருப்பொருள் இது எல்லாமே தனித்தனியா பிரிச்சிருக்காங்க. முதல் பொருள்ல பாத்தீங்கன்னா நிலமும் பொழுதும்னு சொல்லுவாங்க. நிலம் அப்படின்னு சொன்னா ஐவகை நிலங்கள். இந்த ஐவகை நிலங்கள் நிலங்களுக்குரிய பொருள் பொழுது என்ன அப்படின்னு சொன்னா பெரும்பொழுது சிறு பொழுதுன்னு பிரிப்பாங்க. சிறுபொழுது அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு நாளைக்குரிய பொழுதை சிறுபொழுது என்றும், ஒரு வருடத்திற்குரிய பொருளை பெரும்பொழுது அப்படின்னு சொல்லி பிரிப்பாங்க. அப்புறம் வந்து உரிப்பொருள் அப்படின்னு சொன்னா தலைவனும் தலைவனுடைய இல்வாழ்க்கையில் தலைவனுடைய மனநிலை எப்படி இருந்தது அதை வந்து உரிப்பொருளாகவும், கருப்பொருள் வந்து பதினான்காக பிரிச்சிருப்பாங்க. அந்த ஒரு நிலத்திற்குரிய மக்கள் யாரு, தெய்வம் என்ன, அந்த ஊர் என்ன சொல்லி பேர் அழைச்சிருக்காங்க, உணவு என்ன, தொழில் என்ன, பறவைகள் விலங்குகள் என்ன இசை பத்தி தெளிவாக தொல்காப்பியர் காலத்தில் வரையறுக்கப்பட்டது. ஆரம்ப காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நான்கு வகை நில நான்கு வகை நிலங்கள் தான் இருந்திருக்குது. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். பாலை அப்படிங்கிற ஒரு நிலம் வந்து இல்லை. இந்த குறிஞ்சி திணையும் முல்லை திணையும் சேர்ந்ததுதான் பாலை அப்படின்னு சொல்லி பிற்கால ஆராய்ச்சியாளர்கள், பிற்கால இலக்கண நூலாளர்கள் வகுத்திருக்காங்க. தொல்காப்பியம் காட்டும் கற்பொழுக்க நெறி எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னா, அதாவது உறவினர்கள் மூலமாக திருமணம் செய்து கொள்ளக்கூடியது கற்பு நெறி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா மகிழ்தல், ஊடல், கூடல், பிரிதல் அப்படின்னு சொல்லி எல்லாமே இருக்கும். அதாவது கற்பு வாழ்க்கையில மறை வெளிப்படுதலும் அமரில் பெறுதலும் இவை முதலாகிய வீழ்நெறி தெரியாத மலிவும் புலவையும் ஊடலும் உணரும் பிரிவோடு பிணைந்தது கற்பனப்படுமே அப்படின்னு சொல்லி பொ பொருளதிகார நூற்ப நமக்கு எடுத்து கற்பு வாழ்க்கை. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கரணம்னு சொல்றாங்க. கரணம்னா என்ன அப்படின்னா சடங்கோடு கூடிய மன நிகழ்வினைத்தான் கரணம்னு சொல்றாங்க. சடங்கோடு கூடிக்கொள்ளுதற்குரிய மரபினை உடைய ஒரு தலைவன் அதனை ஏற்றுக்கொள்வதற்குரிய மரபினை உடைய தலைவியை, அதாவது உறவினர்கள் எல்லாம் சேர்ந்து மனம் எடுக்கும் குற மனம் முடித்து கொடுக்கும் முறையைத்தான் கரணம் அப்படின்னு சொல்லி இலக்கண நூலார் வகித்து வகுத்து கொண்டிருக்கிறார்கள், வகுத்திருக்கிறார்கள். அடுத்து சங்ககால வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படின்னா இவங்களும் அகம்புறம் ரெண்டா தான் பிரிச்சிருக்காங்க. அக வாழ்க்கையே காதல் வாழ்க்கை, புற வாழ்க்கை வந்து வீட்டிற்கு வெளியே நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே புற வாழ்க்கையில பிரிச்சிருக்காங்க. தொகை நூல்கள் பத்து பாட்டு நூல்கள் தான் நமக்கு சங்க இலக்கியங்கள். இதுல வந்து நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குநூறு, கலித்தொகை, நானூறு இது எல்லாமே பாத்தீங்கன்னா அக அகப்பொருளை பற்றி சொல்லக்கூடியது, புறப்பொருளை பற்றி சொல்லக்கூடியது புறநானூறு பதிற்று பத்தும். பாருங்க எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி, ஆஹ் களவு கற்பு என தம் வாழ்க்கைக்கு இலக்கணம் வகுத்துக் கொண்டு வாழ்ந்தவர்கள் சங்க கால தமிழர்கள். தாமாக கூடுவது களவு வாழ்க்கை என்றும், பெரியோர்களால் கூட்டப்பட்ட வாழ்க்கை கற்பு வாழ்க்கை அப்படின்னு சொல்லி தனித்தனியா பிரிச்சுக்கிறாங்க.
என்ன காதலை பத்தி என்ன சொல்லியிருக்கு? வேரல் வேலி வேர்கோட் பழமின் சாரல் நாட செவ்வியாகுமதி யாரல் தசிந்தி சின்னோரை சாரல் சீர்கோட்டு பெரும்பழம் தூங்கி யாங்கியவள் உயிர்த்தவ சிரித்து காமமோ பெரிதே. அதாவது தலைவனுடைய காதல் எப்படி இருந்துச்சு, ஒரு சின்ன கிளையில வந்து பாரம் தாங்க முடியாம ஒரு பெரிய பலாப்பழம் இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா அந்த பலாப்பழத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு அந்த கிளையில வந்து வலி வலிமை இல்லை. அதே போல காதல் வயப்பட்டு நிற்கும் இந்த தலைவனுடைய காதல் வந்து ரொம்ப பெருசாமா, ஆனால் அதை தாங்கக்கூடிய அளவிற்கு அவருடைய உயிர் வந்து அவனுக்கு பெரிதாக தெரியவில்லை, மிகவும் சிறியதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி காதலின் ஆழத்தை மிகவும் அருமையாக குறுந்தொகை பாடல்கள். வீரப்பாடல்கள், புறநானூற்று பாடல் பார்த்தீங்க. வீரம் அப்படின்னு புறம் அப்படின்னாலே போரில் இறந்துபட்ட வீரனுக்கு நடுகல் எடுக்கிறதுல இருந்து ஒரு மன்னனுடைய போர் சிறப்பு, நட்பு, காதல், இதை பற்றி சொல்வதுதான் புறத்திணையாக இருந்து வந்தது. அவருடைய வாழ்க்கை வாழ்க்கை முறை எப்படி இருந்தது, இயற்கையோடு சேர்ந்த வாழ்க்கை அவங்க வாழ்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பாடல் பாருங்க. சிற்றில் நற்றூன் பற்றி நின் மகன் யாண்டுளனோ என வினவுதி என் மகன் யாண்டுளனாயினும் அறியேன் ஓரும் புலி சேர்ந்து போகிய கல்லளை போல ஈன்று வயிறோ இதுவே தோன்றுவன் மாதோ போர்க்களத்தானே. போரில் வந்து உன்னுடைய மகன் இறந்து பட்டான் என்று கேட்ட செய்தியை கேட்ட தலைவி சொல்றா, புலி வாய் புலி தங்கியிருந்த வயிறு என்னுடைய வயிறு குகை, அது என் மகன் போர்க்களத்தில் தான் இருப்பான் அப்படின்னு சொல்லி தன்னுடைய அப்படியே ஒரு வீரம் ஆஹ் வெளிப்பட சொல்லக்கூடிய இதுதான் ஆஹ் புறம் பற்றிய வாழ்க்கை. சரி, காதல் பத்தி சொல்லியாச்சு, வீரத்தை பத்தி சொல்லியாச்சு, பாடம் படிப்பை பத்தி சொல்ல வேண்டாமா? பாடம் அதாவது கல்வி பயிலக்கூடிய இடத்து வந்து பள்ளின்னு சொன்னாங்க. திண்ணை பள்ளிகள் பெரும்பாலும் இருந்தது. மாணவர்கள் வந்து ஒரு குருவை தேடி சென்று ஆஹ் பாடம் படித்தனர். ஆஹ் குரு சொல்றதை வச்சு ஓலைச்சுவடியில எழுதி தெரிஞ்சுதான் அவங்க கல்வி கற்று. அது மட்டும் கிடையாது, அவர்கள் வந்து அவங்க இறந்து உண்ணும் அவங்க கிட்ட இருந்து யாசகமா பெற்ற உணவை தான் அவங்க சாப்பிட்டாங்க அப்படின்னு நமக்கு தெரிய வருது. இறந்து உண்டிரம்ப மேனியோடு அப்படிங்கிற இது. மடலேறுதல் அப்படின்னு சொன்னா தலைவன் தலைவினுடைய காதல் இருக்கு. தலைவன் என்ன செய்யறான், தலைவினுடைய அப்பா கிட்ட போய் நேரடியா ஒண்ணும் பேச முடியாது இல்லையா? அப்போ தன்னுடைய காதலை வெளிப்படுத்த யுத்தியை அவன் கையாளுறான். என்ன அப்படின்னா, அந்த தலைவனுடைய ஓவியத்தை வரைந்து பனங்கருக்கினால் செய்யப்பட்ட குதிரை மேல் ஏறி அந்த ஊரெல்லாம் சுத்தி வருவான். அதெல்லாம் பார்த்த மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயம் தெரிஞ்சு போய் இந்த பெண்ணினுடைய அப்பாவிடம் சொல்லி, இவன் வந்து இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்தவன், நீ வந்து பையன் ரொம்ப அவன் மேல ரொம்ப அப்படின்னு சொல்லி உறவினர்கள் வந்து அந்த தலைவனுடைய பெற்றோரை பேசக்கூடியதுதான். அப்போ காதலித்த பெண்ணை மணக்க வாய்க்காத போது ஏறுவது வழக்கம் என்பது இலக்கியங்கள் வாயிலாக அறியப்படும் உண்மை. இல்லறம் அந்தந்த நில மக்கள் வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்வாங்க, காதலிப்பாங்க, கல்யாணம் பண்ணுவாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்க இருப்பாங்க. இப்ப இல்லறம்னா என்ன அப்படின்னா, ஒரு விருந்தினர்களை ஓம்புதல், நல்ல ஒரு பெண் வந்து கணவன் சொல்லாம கணவன் சொல்ல சொல்ல இதை பத்தி தான் சொல்லக்கூடியது. இதுவுமே அகப்பாடல்கள் தான் எடுத்து எல்லாருமே நல்லறம் அப்படின்னு சொல்றாங்க. இல்லறத்தில் மாட்சிமை பொருந்திய மனையாளை கொண்டுள்ளேன், மனைமாட்சியின் நல்லணி என தரும் நன்மக்களை நிறைய பெற்றுள்ளேன், குறிப்பறிந்து பணி செய்யும் ஏவலர்கள் எனக்கு உள்ளனர். ஆகவே யான் உளமழிவின்றி நல் நல்லின்ப வாழ்வு கொண்டு நரைத்திரையற்று விளங்குகிறேன் அப்படின்னு சொல்லி பிசிராந்தையார் புறநானூற்று பாடல் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. பிசிராந்தையார் தலைமுடியே நரைச்சிருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் தலைமுடி நரைச்சிருக்காது? தலைமுடி நரைப்பதற்கான காரணம் ஒண்ணு கவலை, இன்னொன்னு மன உளைச்சல், மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவீங்க இல்லையா? அது அவர் சொல்றாரு பாருங்க, நான் வந்து நரைத்திரை இல்லாமல் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா எனக்கு வாய்த்த மனைவி மிகவும் அருமை, நல்ல நன்மக்களை பெற்றிருக்கிறேன், குறிப்பறிந்து பணி செய்யும் ஏவலர்களை பெற்றிருக்கிறேன், இந்த செழிப்பான நாட்டில் மன்னன் மிகச் சிறப்பாக ஆண்டு கொண்டிருக்கிறான், எனக்கு ஒரு கவலையும் இல்லை, நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், அதனால் நான் என்னுடைய நான் நான் வந்து நரை இல்லாமல் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அழகா சொல்லியிருக்கிறது நம்ம பார்க்கிறோம். உணவுப் பொருள் அரிசி சோறு தான் சாப்பிட்டுருக்காங்க. இருங்கால் உலக்கை இரும்பு முகம் தேய்த்த அவிப்பு மானரிசி அமலை வெண் சோறு அப்படின்னு சொல்லி சிறுபான்மை சொல்றாங்க. வேப்பிலை, கடுகு, உப்பு, பழம், வாழைப்பழம், மாம்பழம், நுங்கு, இளநீர், பருப்பு வகைகள் எல்லாத்தையுமே உணவுல சேர்த்துக்கிட்டு ஆஹ் அகமும் புறமும் கலந்த எடுத்து சொல்லியிருக்குது. வாழ்வியலை அகம் என்றும் ஆஹ் வீரம் சார்ந்ததை புறம் இருக்காங்க. நன்னடை நல்கல் வேந்தருக்கு அப்படின்னு சொல்லி புறத்திணை அன்புடி நெஞ்சம் தாம் கலந்தனவே பற்றி மிகவும் அழகாக எடுத்து அடுத்து வரக்கூடிய நீதி இலக்கியங்கள், பதினெட்டில் கணக்கு நூல்கள், ஔவையார் ஆத்திச்சூடிகள், இது எல்லாமே வந்து நீதி இலக்கியங்கள். ஒரு மனைவிக்குரிய நற்பண்புகள் என்ன அப்படிங்கிற சிறுபஞ்சம் மூலம் சொல்றாங்க, சொல்லுது பாருங்க. கணவனுடைய வரவை அறிந்து செலவு செய்ய வேண்டும், சுற்றத்தை தழுவுதல் வேண்டும், விருந்தோம்புதல் வேண்டும், தெய்வத்தை வழிபடுதல் வேண்டும். சிறுபஞ்சத்தில் சொல்லப்பட்ட மனைவிக்குரிய நற்பண்புகள்.
வருவாய்க்கு தக்க வழக்கு அறிந்து சுற்றம் விருவாமை வீழ்விருந்து ஓம்பி திருவாக்கும் தெய்வத்தை எஞ்ஞானும் தெற்ற வழிபாடு என்பதே பெண்டிர் சிறப்பு நமக்கு எடுத்துச்சு. அதேதான் ஹம் கணவன் மனக்குறிப்பா இருந்து நடத்தல், நாணம் உடைமை, பொருள் எல்லாம் எனக்கு வேணும் வேணும்னு விரும்பாமல் இருக்கணும், கணவனோடு மாறுபட்டு எதுவும் பேசக்கூடாது, அறிவும் அழகும் உடையவள் தான் மிகச் சிறந்த அப்படின்னு சொல்லி அறநெறி தீவினைகளை விலக்கி தன்பால் வந்த விருந்தினரை பேணி வரும் விருந்தினரை எதிர்நோக்கி இல்வாக் இல்வாழ்க்கை நடத்த மிகச்சிறந்தது. அது இல்வாழ்க்கை அப்படிங்கிறது தவத்தை விட மிக சிறந்தது என்றும் எடுத்துரைக்கிறது. தவம் கூட எல்லாத்தையும் விட்டுட்டு காட்டுக்கு போயிடலாங்க. ஆனால் இல்லறத்தில் இருந்து கொண்டு எல்லாரையும் சமாளிச்சு இருக்கக்கூடியது மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. மாறுபாடாக எதிர்த்து எந்த இதுவும் பேசாமல் அதுவும் இல்லாம அம்மாவை போல் ஆஹ் அன்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நிறைய இலக்கணங்கள் சொல்லியிருக்காங்க. விருந்தோம்பல் முறை அதேதான் வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கணமருந்து செய்யாள் உரையும் முகநமர்ந்து நல்மிருந்து ஓம்புவான். அதாவது மன மகிழ்ச்சியோட முகமலர்ச்சியோட உங்களுக்கு சாப்பாடு பரிமாறினா அந்த திருமகள் நிலைத்திருப்பாள் என்பது கண்கூட. அவங்களுடைய விருந்தினர்களுடைய முகமும் மலர்ச்சி அடையும், அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நான்மணிக்கடிகை சொல்லுது பாருங்க, நன்று ஊந்த நண்டும் பறவை களம் பரப்பி நன்று ஊட்ட நந்தும் விருந்து. அதாவது உணவுப் பொருள்கள் எல்லாம் உணவு அளிக்கும் பொழுது அவர்களும் மகம். அது மட்டும் கிடையாதுங்க, சும்மா நம்ம வீட்டுக்கு வந்தவங்களுக்கு சாப்பாடு போடுறது மட்டும் கிடையாது, யார் போய் சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்கும் இலக்கணம் சொல்லி இலக்கியம் சொல்லியிருக்காங்க, இலக்கிய இலக்கியத்தை எடுத்து சொல்லியிருக்காங்க பாருங்க. என்று தான் படினும் உண்ணார் கைத்தும்னு பெருமை போல் வீடுடையது இல். அதாவது பசியால தன் உயிர் போறதா இருந்தாலும் சரி, ஆஹ் உண்ணத்தகாத ஒரு வீட்டுல வந்து சாப்பிடக்கூடாது. நாற்பது எடுத்து கல்வி கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகுன் நன்றே அப்படின்னு சொல்லி பிற்கால நீதி இலக்கியங்களும் சொல்லுது. வள்ளுவர் வந்து அதே தான் சொல்றாரு, கேடில் விழுச்செல்வம் ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை, குற்றமில்லாத செல்வம் என்ன அப்படின்னு கல்வி மட்டும்தான். புறநானூறு சொல்லுது, ஒற்றுமை உதவியும் ஒருபொருள் கொடுத்தும் வெற்றி நிலை முனியாது கற்றல் நன்று. அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு ஒரு பொருள் அவங்களுக்கு தேவையான பொருள் முனியாத எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் சிறந்தது என்பது புறநானூற்று வாயிலாக அறியப்படும் செய்தியாகும். அடுத்து அனைவருக்கும் ஒரே நீதி அப்படின்னு சொல்லி காஞ்சி எடுத்து சொல்லுது. அச்சமும் அவலமும் ஆர்வமும் நீக்கி செற்றமும் உவகையும் செய்யாது காத்து எமன்கோல் அன்ன செம்மை தாங்கி சிறந்த கொள்கை அறம் கூர் அவயமும். அதாவது என்ன அப்படின்னா விருப்பு எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டது, எல்லாருக்கும் சமம் அப்படிங்கிற நிலை பண்டைய கால தமிழ்நாட்டுல இருந்தது. பண்டைய நாட்டின் அறங்கூர் அவயம் நீதியின் காலமாக காட்சியளிக்கிறது என்பது அறியப்படும் செய்தியாகும். அடுத்து காப்பியங்கள் பத்தி சொல்றாங்க. பொருள், இன்பம், வீடு, நான்கு உறுதி பொருள்களையும் எடுத்து சொல்வது. கனவு, எதிர்வரக்கூடிய நிகழ்வுகள், இது எல்லாத்தையுமே எடுத்து சொல்லக்கூடியது. இதுல சிலப்பதிகாரத்துல பாத்தீங்கன்னா பெருமை மிக்க பத்தினியை பெரியோர்கள் தொழுவார்கள். அதாவது கண்ணகி இறந்துபட்ட பின் சேரன் செங்குட்டுவன் இமயமலையிலிருந்து கல் எடுத்து வந்து ஆஹ் பத்தினி கோட்டம் கட்டியதாக சொல்கிறது. அரசியல் அமையும் என்பதும் ஊழ்வினை நம்மை தொடர்ந்து வந்து பற்றியே தீரும் என்பதும் அடிகள் வடக்கிருந்தார்கள் வாழ்வியல் சிந்தனைகள் சிலப்பதிகாரத்தின் அறியப்படுகிறது. அது மட்டும் கிடையாது, நடுகல் வழிபாடு, நடனம், பதினோரு வகை ஆடல்கள், மேடைகள் எப்படி இருந்தது, கலை பற்றிய அதிகாரம் வாயிலாக அறியப்படுகிறது. அடுத்து மணிமேகலையில பாத்தீங்கன்னா மணிமேகலை ஒரே ஒரு விஷயம்தான், அறம். அறம்னா என்ன? மறவாது இது கேள், அறமெனப்படுவது யாது என கேட்பின் மறவாது இது கேள், மண்ணுயிர்க்கெல்லாம் உண்டியும் உடையும் உறையும் அல்லது கண்டதியில் என்பது அறியப்படுகிறது. இருக்கக்கூடிய உயிர்களுக்கு எல்லாம் உண்டின உணவு, உடை உறைவிடம் எல்லாம் கொடுத்து உதவுவது மட்டும்தான் அறம். வெறும் ஆடம்பரத்திற்காக செய்யப்படுவது என்பது மணிமேகலை வாயிலாக அறியப்படுகிறது. இலக்கியங்கள் வாயிலாக ஆஹ் பொறை உடைமை, ஒரு எப்படி வழிபாடு இருக்கணும், வாழ்வியல் சடங்கு முறைகள் எப்படி இருந்தது, உம் ஈகை பண்பு எப்படி இருந்தது அப்படிங்கிறத பத்தி. தன்னை கொல்ல வந்த முத்தநாதன் மெய்ப்பொருள் நாயனார் புராணத்துல சொல்லுவாங்க. ஆஹ் மொய் ஆஹ் மைப்பொருள் மைபுது இருளே என்னும் மனதினுள் கருப்பு வைத்து ஆஹ் பொய்த்தவ வேடம் கொண்டு புகுந்தனன் முத்தநாதன் அப்படின்னு சொல்லி மெய்ப்பொருள் நாயனாரை கொல்றதுக்காக முத்துநாதன் வராரு. தன்னை கொல்ல வந்திருக்கான் என்று தெரிந்திருந்தும் அவருக்கு விருந்தோம்பல் செய்தது மெய்ப்பொருள் நாயனார். மானுட பண்பை போற்றுகின்றது. அது தன்னுடைய குழந்தை இறந்துபட்டு கிடந்த போதும் அப்பூதியடிகள் வரலாறு, தன்னுடைய குழந்தை இறந்துபட்ட போதும் திருநாவுக்கரசருக்கு விருந்தோம்பல் செய்தே ஆக வேண்டும் என்று உடலை மறைத்து வைத்து விருந்தோம்பல் செய்தார். இலக்கியங்கள் வாயிலாக அறியப்படுகிறது.
வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய எல்லா உண்மை நெறிகளையும் மந்திரம் வாயிலாக நம்ம அடைகிறோம். என் கடன் பணி செய்து கிடப்பதே பெருங்கடலை நீந்த வேண்டும். ஆன்மீக கருத்துக்கள் அறியப்படுகிறது. இக்கால இலக்கியங்கள் வந்து பாத்தீங்கன்னா பாரதியார் பாரதி வாழ்க்கை முறை எல்லாமே சான்றா இருந்திருக்கு. இதெல்லாம் பழங்கதை பேசுவதில் ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஆக நமக்குள்ளே பழங்கதைகள் சொல்வதில் ஒரு மகிமை இல்லை. திறமான தரமான புலமையினில் வெளிநாட்டார் அதை வணக்கம் செய்தல் வேண்டும். பேசுறது கிடையாது, அதை ஆக்கப்பூர்வமான செயல்பாடாக கொண்டு வர வேண்டும். அப்பொழுதுதான் வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழர்களை மேலை நாடுகள் எல்லாம் போற்றி என்பது இக்கால இலக்கியத்தில் பாரதியார் கூறும். பாரதிதாசனும் அதே மாதிரிதான் பெண் விடுதலை பற்றி நிறைய கூறியிருக்கிறார்கள். புரட்சி கவிஞர் அப்படின்னு சொல்லலாம். தமிழ்ல புரட்சி கவிஞர். ஆஹ் பெண்கள் ஓவியம் கற்க வேண்டும், கற்க வேண்டும், உலக அமைதியை அது வழியா உருவாக்கணும், எல்லா விஷயத்திலையும் சிறப்பா இருக்கணும். நல்ல தாயாக மட்டும் இருந்தால் பத்தாது, தலைவியாக இருந்தால் மட்டும் வீர தாயாக குடும்ப விளக்காக ஒளிவிட வேண்டும் என்பது பாரதியார் கண்ட வாழ்வியல் இலக்கியங்கள்ல பார்த்தீங்கன்னா ஆஹ் ஒவ்வொன்றுக்கும் நாட்டுப்புற பாட்டு வந்து குழந்தை பிறந்தா தாலாட்டு, விளையாடும் பொழுது பாட்டு, ஒரு வேலை செய்யும் பொழுது பாட்டு, ஒரு விசேஷம் கொண்டாடும் பொழுது பாட்டு, சந்தோஷமா ஆடிப்பாடி கொண்டாடு, வழிபடும் பொழுது பாட்டு, வந்து பட்டாளம் நடவு செய்யும் பொழுது ஒரு பாட்டு, தெம்மாங்கு பாட்டு, கிராமிய பாடல்கள் அப்படின்னு ஆஹ் இலக்கியங்களை வாழ்வியல் பற்றி மட்டும் ஐம்பது கோடி ஜனத்தொகையால் மக்கள் ஆயிரம் தொழில் கட்டுக்கடங்காத மக்கள் எனக்கும் பெருமை நல்ல பாடுபடுதல் நம் கடனாகும், நல்ல பாதை எல்லாம் என்றும் பெரும் புகழ் அடைந்திடுவோம். அடிக்கிற மாதிரி இருக்கும். விளையாட்டு கிடையாது, பெண்களுக்குரிய விளையாட்டு இருந்திட வேண்டும். நாமும் நல்ல கல்வி கற்று நல்ல பாதையில் சென்று பெரும் புகழ் அடைந்திட வேண்டும் என்பது ஆஹ் நாட்டுப்புற இலக்கியங்கள் வாயிலாக அறியப்படக்கூடிய. இப்ப பாத்தீங்கன்னா தொல்காப்பியம் தொட்டு சங்க இலக்கியங்கள், நீதி இலக்கியங்கள், காப்பியங்கள், பக்தி இக்கால இலக்கியங்கள், நாட்டுப்புற இலக்கியங்கள் கூடியது. ஒரு விருந்தோம்பல், காதல், உண்மையான காதல், வீரம், ஆஹ் பழக்க வழக்கங்கள், திருவிழாக்கள், ஒரு பண்பாடு, இது எல்லாற்றையுமே தான் இலக்கியங்கள் எடுத்துரைக்கின்றன. இந்த காணொளி வாயிலாக இலக்கியம் காட்டும் வாழ்வியல் பற்றி அறிந்து கொண்டீர்கள். அனைவருக்கும் நன்றி. அன்புடன் ஆனந்தி.